Narpavi ஆன்மீக யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் நற்பவியின் இனிமையான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போவது வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னென்னா சனி பிரதோஷத்தை பற்றி தாங்க. ஏன் சார் மற்ற தினங்களில் இல்லாத பிரதோஷத்தில் இந்த சனி பிரதோஷத்துக்கு ஏன் சார் அவ்வளோ ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க அப்படின்னா, நவ கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமானால் படைக்கப்பட்டவர்கள். அதனால் சிவனுடைய கட்டளைகளை ஏற்று செய்யக்கூடியவர்கள் இந்த நவகிரகங்கள். அதில் குறிப்பாக சனிக்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷம் அன்னைக்கு நந்தி பகவானிடம் நீங்கள் போயிட்டு உங்களுடைய குறைகளை அது சொல்லும் பொழுது அந்த நந்தி பகவான் சிவனிடமே போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக உங்களோட குறைகளை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவார் அப்படின்ற மாதிரி சொல்லி அதை தீர்த்து வைப்பார் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லப்படுதுங்க. சனி பகவானால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏற்படக்கூடிய துன்பங்கள் ஏழரை சனி, கண்டக சனி, அர்த்தாசிரம சனி, இந்த சனி பிரதோஷத்தில் கலந்துக்கிறதுனால உங்களுக்கு ஐந்து வருடங்களுக்கு சிவன் கோயிலுக்கு போன ஒரு பலன் அப்படின்ற மாதிரி கிடைக்கும் அப்படின்றதா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐதீகம். அப்போது பிரதோஷம்னா முதல்ல என்ன சார் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, பாற்கடலை கடைஞ்சப்போ வந்த அமிர்தத்தில் சிறிது விஷத்துளிகள் அப்படின்ற மாதிரி விழுந்ததால் அந்த விஷத்தன்மையை உலக மக்களுடைய நலனுக்காக சிவபெருமான் ஏகாதசி திதியில் சிவபெருமான் ஆழகால விஷத்தை வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்ட நாள், அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா துவாதசி திதி முழுவதுமே மயக்க நிலையில் இருந்திருக்காரு. அடுத்த நாள் அதுக்கு அடுத்த நாள் மூன்றாவது நாளான திரையோதசி திதியில் சாயும் பொழுது நேரத்தில், அதாவது பகலும் இரவும் கலக்கக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லக்கூடிய சாயும் பொழுதுல வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமான் கண் விழித்து பார்வதி தேவியுடன் நடனம் ஆடிய ஒரு காலகட்டமே வந்து பார்த்திங்கன்னா பிரதோஷமாக வந்து பார்த்திங்கன்னா சொல்லப்படுறாங்க. பிரதோஷ கால வேளையில் வந்து பார்த்திங்கன்னா நாம் சிவன் கோயிலுக்கு சென்று நந்தி பகவானிடம் நம்மளோட குறைகளை சொல்லும் பொழுது நந்தி பகவான் நேரடியாக நம்மளோட குறைகளை சிவபெருமானுக்கு சொல்லி அதை வந்து சிவபெருமான் தீர்த்து வைப்பார் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சொல்லப்படுறாங்க. அப்போ நம்மளுடைய கஷ்டங்களை வந்து பார்த்திங்கன்னா எந்த ரூபத்தில் தான் சொல்லலாம்னா, நந்தி அதாவது பிரதோஷ கால வேளையில் சனிக்கிழமையில காலையில் முழுவதுமே என்ன பண்ணணும்னா, நீங்கள் காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு ஒரு பட்டையை ஒன்று போட்டுட்டு சிவன் பேரை வந்து நினச்சிட்டு, அப்போ அன் அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சால் உங்களுடைய வயதுக்கேற்ப விரதங்கள் அப்படின்ற மாதிரி இருந்துட்டு சாயந்தரம் வரைக்குமே அந்த பிரதோஷ காலம் வரைக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா சிவ நாமத்தை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாங்க. அதே மாதிரி பஞ்சாட்சர மந்திரம் அப்படின்ற மாதிரி தெரிஞ்சால் உங்களுக்கு சொல்லலாம். இல்லைனா சிவாய நமக சிவாய நமகன்னு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா சிவனையே அன்னைக்கு முழுசு நினச்சிக்கிட்டு இருக்கணும். அதாவது நாலு முப்பது மணி முதல் ஆறு மணி வரைக்குமே பிரதோஷ காலம்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த நேரத்தில் அங்கே போயிட்டு நீங்கள் கோயிலில் போயிட்டு அமைதியாக வந்து பார்த்திங்கன்னா உட்காந்துடணும். அந்த அபிஷேகத்துக்கு உங்களால் முடிந்த உதவிகளும் செய்யலாம். சார் ஒருவேளை எனக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா எங்களுடைய குடும்பத்தில் துக்க காரியங்களே வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக நடந்துகிட்டு இருக்கு சார் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் என்ன சார் பண்ணலாம் அப்படின்னா, பன்னீர் அபிஷேகம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நந்தி பகவானுக்கு கொடுக்கலாம். என்னுடைய குடும்பத்தில் என்னுடைய மகனுக்கோ மகளுக்கோ திருமணம் ஆகலை, அப்போ நான் என்ன சார் பண்ணுறது அப்படின்னா நந்தி பகவானுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரோஸ் மாலை அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வாங்கி கொடுக்கலாங்க. சார் என்னுடைய என்னுடைய மகனுக்கும் மகளுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இல்லை எனக்கு தெரிஞ்சவர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பாக்கியமே கிடைக்கல, அப்போ நான் என்ன சார் பண்ணலாம் அப்படின்னா தேன் அபிஷேகம் அப்படின்ற மாதிரி நந்தி பகவானுக்கு கொடுத்து அந்த தேனை வந்து பார்த்திங்கன்னா அந்த தம்பதிகள் அப்படின்ற மாதிரி சாப்பிடும்பொழுது கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கொடுப்பாங்க. சரி சார் இதெல்லாம் முடிச்சிட்டிங்க, அடுத்து நான் என்ன சார் பண்ணலாம் அப்படின்னா இந்த பூஜை எல்லாமே முடிஞ்சிருச்சு. முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாரும் இறை வழிபாடு செலுத்தினதுக்கு பின்னாடி நந்தி பகவானுடைய காதில் போயிட்டு உங்களுடைய குறைகள் என்னவோ அதை வந்து முக்கியமாக நீங்கள் சொல்லணும். அது வந்து வெளியில் யாருக்கும் கேட்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதனால தான் ஒரு காதை நந்தி பகவானோட வந்து பார்த்திங்கன்னா ஒரு காதை வந்து பார்த்திங்கன்னா இப்படி க்ளோஸ் பண்ணிவிட்டு இன்னொரு காது வழியாக வந்து பார்த்திங்கன்னா மெதுவாக வந்து பார்த்திங்கன்னா சொல்லுவாங்க. இது நீங்கள் எல்லா சிவன் கோயிலையும் வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்ற மாதிரி கிடைக்கும். கண்டிப்பாக நம்பிக்கையோடு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த செயல்களை வந்து பார்த்திங்கன்னா செய்யுங்க. உங்களுடைய பிரார்த்தனை என்னவோ அது கண்டிப்பாக நந்தி பகவானிடமிருந்து சிவபெருமானுக்கு சென்று கூடிய விரைவில் வந்து பார்த்திங்கன்னா அதை நடத்தி வைப்பார் அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐதீகமாக சொல்லப்படுது, நம்பவும் படுது.
ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய.